Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்லேருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேலரி கிடைக்கும், அதுக்கப்புறம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதை எப்படி செக் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது தான் நோட்டிஃபிகேஷன் மேலே நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குது. ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சென்னை மாவட்டத்தை வந்து காட்டுறேன். எல்லா மாவட்டமுமே வந்து வந்து விட்டது. அதை எப்படி செக் பண்ணுறதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஓகே, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த கூட்டுறவு பேங்க் வந்து கவர்மெண்ட் பேங்க் தெரியும் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர், ஓகேங்களா, ஜூனியர் அசிஸ்டண்ட், அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கு இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 29/8/2025 வரலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் உங்கள் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி அது எங்கே இருக்குது, கூட்டுறவு வங்கி எங்கே இருக்குதுன்றதை பொறுத்து சேலரியுமே வந்து வேரி ஆகுது, சரிங்களா? மினிமம் உங்களுக்கு 21,000 ரூபாய் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? அலோவன்ஸ் எல்லாம் சேர்த்து இன்னும் நல்லாவே வந்து சேலரி வாங்கலாம். உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் சென்னையில் 377 வேக்கண்ட்டுகள் வந்து இருக்குது. ஓகே, அந்த 377 வேக்கண்ட் இருக்குது இல்லையா, அதுலேயே வந்து general category, BC, MBC, BC Muslim, DNC, SC, SCA, ST இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வேக்கண்ட் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. இதற்கான எக்ஸாமினேஷன் உங்களுக்கு அக்டோபர் 5ஆம் தேதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து மதியம் 1 மணி வரலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில 18 வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஏஜ் லிமிட்டுமே வந்து கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏதேனும் ஒரு பட்டய படிப்புன்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? எனி டிகிரி படித்தவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். 10th +2 degree முடிச்சிருக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டுறவு பயிற்சி, அந்த கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிலிட்ரி கிராஜுவேஷன் ஒரு பட்டப்படிப்பு சான்றிதழ் வந்து இருக்கும். சரிங்களா? அவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த கூட்டுறவு பயிற்சி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, diploma in cooperative management course இருக்கு இல்லையா, அது படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா வந்து அந்த சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம், அது மூலமாக வந்து higher diploma in cooperative management வந்து படிச்சிருப்பாங்க, அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த இப்போ நான் சொல்கிறதுலலாம் வந்து பயிற்சி பெற்று இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் முடிக்கலனால ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த பிகாம் ஆனர்ஸ் கூட்டுறவு பயிற்சி முடித்தவங்களோ, இல்லை வந்து அந்த வைகுந்த் மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம், ஓகேங்களா, அதில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலோ, இல்லை வந்து எம்காமில் கூட்டுறவு படிச்சிருந்தாலோ, இல்லை எம்ஏல கூட்டுறவு படிச்சிருந்தாலோ, இல்லை வந்து பிஏல கூட்டுறவு படிச்சிருந்தாலோ, இல்லை பிகாமில் கூட்டுறவு படிச்சிருந்தாலோ நீங்கள் வந்து கோஆப்ரேட்டிவ் படிச்சிருக்கணுன்றது அவசியம் கிடையாது. டைரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் வந்து அந்த பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு படித்தவங்க வந்து அந்த கணக்கு பதிவியல், புக் கீப்பிங்கு, அப்புறம் பேங்கிங்கு, கோஆப்ரேஷனு, ஆடிட்டிங்கு இந்த பாடத்தெல்லாம் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அதில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்களுமே வந்து அந்த கூட்டுறவு பயிற்சி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2024-25 வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் இது மூலமாக வந்து படிப்பாங்க கோஆப்ரேட்டிவ் இது அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2025-26 பார்த்தீங்கன்னா இந்த முழு நேர கூட்டுறவு பயிற்சி படிக்கிறவங்க, ஓகேவா, அவங்களுமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ படிச்சுன்னு இருக்கீங்களா, அங்கே வந்து போனஃபைட் வந்து வாங்கி சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கோஆப்ரேட்டிவ் முடித்தாதான் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்து கொடுப்பாங்க அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசிக்காக வந்து கம்ப்யூட்டரில் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளாவோ இல்லை வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னாலோ, சாரி இப்போ எஸ்சி எஸ்டி பிரிவினர் இல்லை வந்து மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸு. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து 500ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஓசி, பிசி, எம்பிசி எல்லாம் 500 ரூபாய் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அதற்கான வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, அது எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் எழுத்து தேர்வு, ஓகேவா, இதற்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான ஆல் டிக்கெட் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கான எழுத்து தேர்வு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸாமினேஷனுமே வந்து சொல்லியிருக்காங்க. 200 கொஸ்டின் வந்து இருக்கும். 170 மார்க் வந்து இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் டைம் வந்து 180 நிமிஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழில் அண்ட் இங்கிலீஷில் ரெண்டுத்துலேயுமே வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் வெப்சைட்டில் வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெளியிட்டோன்னே நம்ம சேனல்லே தனியாக வந்து அப்டேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம், எக்ஸாமு, இன்டர்வியூ எப்படி இருக்கும், சிலபஸ் என்னென்னலாம் நான் செப்பரேட்டாக வந்து வீடியோ போடுறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது எங்கள் டிஸ்ட்ரிக் வந்திருக்கா வந்து இல்லையா அப்படின்ட்டு நான் சென்னை எக்ஸாம்பிளுக்கு சென்னை இது வந்து காட்டுறேன். ஒன்றும் இல்லை, உங்கள் டிஸ்ட்ரிக் நேம் வந்து என்னவோ அதை வந்து டைப் பண்ணிவிட்டு டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். நம்ம ரேஷன் இது பண்ணது தான், அதே வெப்சைட் தான். சரிங்களா? ஜஸ்ட் அதை வந்து ஃபஸ்ட்டு வந்த உடனே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், assistant junior assistant in cooperative institution அப்படின்ட்டு. ஜஸ்ட்டு அப்ளை அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் செப்பரேட்டாகவுமே வந்து வீடியோ போடுறேன். சரிங்களா? எப்படி அப்ளை பண்ணுறது என்ன ஏதுன்ட்டு. அதே மாதிரி நானுமே அப்ளை பண்ணி கொடுக்குறேன். கரெக்டான எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க மட்டும் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி தரேன். சரிங்களா? ஏன்னா இது இப்போ நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்படி தான் வந்து அப்ளை பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் எங்கே டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணாலே இங்கே வந்து இருக்க பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு. ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கனாலே போதும். உங்களுக்கு வந்து இப்போ நான் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணேன் இல்லையா பிடிஎஃப், அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதுதான் எல்லா டிஸ்ட்ரிக்ட் இதுவுமே இதுதான். ஓகேங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணாலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? எல்லாமே வந்து நான் உங்களுக்கு தாராளமாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணிட்டேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட் நம்ம போடுவோம், வெள்ளூர்னு போடுவோம். வெள்ளூர் டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணி ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் ஜஸ்ட் அது உள்ளே போனீங்கன்னா அது இதுலேயே வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள் நோட்டிஃபிகேஷன். சரிங்களா? இந்த மாதிரி தான் இப்போ வெள்ளூர் வந்து நம்ம ஓப்பன் ஆயாச்சு. சரியா? இதே மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே கரெக்டாக எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் கோஆப்ரேட்டிவ் முடிச்சிருக்கீங்களோ அவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சில டிகிரியுமே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டிகிரியும் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Okay friends, thanks.